என்ன இந்த சுந்தர் பையில என்ன காணோம்?
அம்மா பசிக்குதும்மா, பசிக்குதும்மா.
என்ன ஆச்சு? லைனுக்கு போலையா? குழந்தை வேற பசியில கத்திட்டு இருக்கா. ரேஷன் கார்டு வாங்க கூட துப்பு கிடையாது. அது இருந்தாலும் அது அரிசி வாங்கி பொங்கி தின்றுக்கலாம். சீ!
ஐயா லைனுக்கு போக மாட்டேன் நான் சொல்கிறேன். டியூட்டி மாற்ற சுந்தர் வரல, வந்தால் கிளம்ப வேண்டியதான்.
பசிக்குதும்மா.
ரேஷன் கார்டுக்கு நிறையா வாட்டி எழுதி தான் போட்டேன், வரல. நான் என்ன பண்ணுறது? சுந்தர் வந்துட்டான், நான் கிளம்புறேன்.
வரும்போது குழந்தைக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
சுந்தர, என்னப்பா லேட்டு?
வர வழியில் ஆட்டோ பஞ்சர் ஆச்சுண்ணே. இந்த ஓலா ஊப்பர் வந்ததுலேருந்து நான் பொழப்பே நாறி போச்சுண்ணே.
எல்லாம் நம்ம தலையெழுத்து. சாவி கொடு.
இந்தாங்கண்ணே, ஃபுல்லாக இருக்குண்ணே.
கேஸ் புல்லாக்குதா?
திருப்பி கொடுக்கும்போது அது மாதிரி ஃபுல் பண்ணி கொடுத்துருங்க.
சரிப்பா.
என்னடா பொழப்பு இது, ஒரு சவாரியும் காணோம்.
இருமா இருமா, வண்டி ஏதாவது வருதான்னு பாப்போம்.
வலி தாங்க முடியலையே மா, வலிக்குதே
இருமா இருமா, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ, கொஞ்சம் நிறுத்துப்பா நிறுத்துப்பா. என் பொண்ணு பிரசவ வலியால துடிச்சுக்கிட்டு இருக்காப்பா. எந்த ஆட்டோவும் கிடைக்கலப்பா. எப்பா எங்களை கொஞ்சம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இறக்கி விட்டுருப்பா, உனக்கு புண்ணியமா போகும். ஐயா ஐயா,
ஏறுமா போலாம்.
பாத்துமா பாத்துமா, பாத்து பாத்து பொறுமையா ஏறு, தள்ளி உட்காருமா.
ரவி, ரவி, அம்மா யாரும்மா வீட்டில்?
இதோ வரேண்ணா. சொல்லுங்கண்ணா, என்ன விஷயம்?
ரவி இல்லையாம்மா?
அவராண்ணே, அவர் இப்போதானே லைனுக்கு போனாரு.
பத்து நாள் கலெக்ஷன் பாக்கி இருக்குமா, ஒழுங்காக கொடுக்க சொல்லு. இல்லைன்னா சுந்தர்ட்ட சொல்லி டியூட்டி கொடுக்க வேணாம்னு சொல்லிடுவேன்.
அப்படிலாம் எதுவும் செஞ்சிடாதீங்கண்ணா. ஆட்டோ சரியாக ஓட்டமில்லன்னு புலம்பிட்டு இருந்தாருன்னு. இந்த ஓலா ஊபர் வந்ததுலேருந்து சரியாக வருமானம் இல்லைண்ணே.
இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லாதம்மா. இன்னும் ரெண்டு நாளில் கலெக்ஷன் பாக்கி இல்லாமல் கொடுத்தா வண்டி ஓட்டலாம், இல்லை வண்டி கிடையாது. நான் எப்படி டியூ கட்டுறது? இந்த காரணத்தெல்லாம் ஃபைனான்ஸ் கார்டை சொல்ல முடியுமா? ஏம்மா இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட மாரடிக்கிறத விட நாளை எருவ மாட்டை வாங்கி விட்டுருந்தாலும் காசு வந்திருக்கும்.
அம்மா பசிக்குதுமா.
சும்மா இருக்க மாட்டியா? இருக்கிற கஷ்டத்துல நீ வேற தொல்லை கொடுக்குற.
அம்மா அம்மா கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, இதோ போயிடலாம். ஐயோ கடவுளே, இந்த கிட்டதான் ஆஸ்பத்திரி, போயிடலாம், கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. இருமா, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. ஐயா ஐயா ஐயா, கொஞ்சம் சீக்கிரமா போங்க ஐயா. அம்மா கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, இதோ பக்கத்துல வந்துட்டோம். இல்லம்மா இல்லம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, இதோ பக்கத்துல தான் வந்துட்டோம், கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. ஐயா ஐயா, கொஞ்சம் சீக்கிரமா போங்கய்யா. சரிம்மா சரிம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
ஏம்மா வீட்டில் யாரும் ஆம்பளைங்க இல்லையா?
அதை ஏன்பா கேக்குற? ஒரு படுபாவி இவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வயித்துல புள்ளைய கொடுத்துட்டு ஓடிட்டான்ப்பா. இன்னைக்கு என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, பார்க்க யாருமே இல்லப்பா.
ஏன் தான் இப்படி கிரானெல்லாம் தெரியல. நம்மளை நம்பி வந்த பொம்பளைங்களை கடைசி வரைக்கும் கண் கலங்காமல் பார்த்துக்கிறது தான் ஒரு ஆம்பளைக்கு அழகு. ஏன் இப்படி கெட்டு போகிறாங்கன்னு தெரியல.
ஐயோ ஐயா, எங்களை விட்டுருங்க
ஆட்டோ ஓட்டிட்டு இருக்க.
ஹாஸ்பிட்டல் போகணும்னா
விட்டுருங்க ஐயா, போகணும்யா.
தலைவரை கைது பண்ணிட்டாங்க. இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு ஏய், வண்டி ஓரம் இறக்கு, இறக்கி விடுறா.
ஆஸ்பத்திரி போகணுமா?
உங்களுக்கு புண்ணியமா போகும்பா, கொஞ்சம் விட்டுருங்கப்பா.
ஏய் விடுறா, புள்ளதாச்சு பொம்பளை, நம்ம வீட்லயும் பொம்பளைங்க இருக்காங்கல்ல, நீ போப்பா.
ஐயா
ஆஸ்பத்திரி அவசரம்ன்றா.
சரி போ, கிளம்பு.
சீக்கிரம் போ, போ, வண்டி எடு, வண்டி எடு.
ஏய் அதோ ஒருத்தன் வரான் போறா.
கொஞ்சம் பொறுத்துக்குமா. அம்மா ஐயா சீக்கிரம் போங்க ஐயா. அம்மா கொஞ்சம் பொறுத்துக்குமா, இந்த போயிடலாம். ஐயா கொஞ்சம் இருங்கய்யா, நான் என் பொண்ணை விட்டுட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
வாமா, பார்த்து வா, பொறுமையா பார்த்து பார்த்துமா. வா.
காலைல வரும்போது குழந்தை பசியில் அழுதுச்சு. நான் வர ரேட்டு பேசாமல் வந்துட்டேன். எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தெரியல. எவ்வளோ கொடுத்தாலும் முதல்ல பிள்ளைக்கு எதாவது வாங்கி போகணும்.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. என் பொண்ணை சேர்த்துட்டு வந்துட்டேன் ஐயா.
சரிம்மா,
உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லுங்க ஐயா.
நூறுரூபா கொடுமா.
ம் சரிங்க ஐயா.
ஐயையோ, இதை மறந்துட்டேனே.
இல்லைம்மா வேண்டாம்மா, வச்சுக்கோ.
ஏன்பா?
இல்லைம்மா, பிரசவத்துக்கு ஃப்ரீ.
ரொம்ப நன்றிப்பா, அந்த கடவுள் உன்னை நல்லா வச்சிருப்பாரு.
பரவாயில்லம்மா,
ஆ போயிட்டு வாப்பா. ஆ போயிட்டு வா.
வரேம்மா.
யாரு பெத்த புள்ளையோ பகவானே, என் குலதெய்வமா வந்து என் புள்ளைய காப்பாத்திட்டு போகுது பகவானே.
ஆட்டோ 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 கொஞ்சம் மெயின் ரோட்டில் விட்டுறீங்களா?
ஐம்பது ரூபா ஆகும்.
ஐம்பது ரூபாயா? எனக்கு இருபது ரூபா தானே இருக்குது, கொஞ்சம் விட்டுருங்களேன்.
இருபது ரூபாயா? சரி உட்கார்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, வரேண்ணே.
சரிப்பா.
அம்மா பசிக்குதுமா.
இருமா, அப்பா ஏதாவது வாங்கிட்டு வராரான்னு பார்த்துட்டு வரேன்.
டேய் டேய்.
ம் சார்.
என்னடா வண்டியை நோ பார்க்கிங் நிப்பாட்டிருக்க?
கவனிக்கல சார்.
டிரைவர்னா கவனம் மிக அவசியம். ஃபைனை கட்டு.
கையில் துட்டே இல்லை சார்.
அப்படியா? ஸ்டேஷனில் வந்து ஃபைனை கட்டிட்டு ஆட்டோ எடுத்துக்கோ.
வண்டி ஓனர் திட்டுவார் சார். சார் சார் என் பொழப்பே போயிடும் சார். சார்
கெஞ்சறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஸ்டேஷனுக்கு வா.
சார் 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 கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க சார். சரி, இருபது ரூபா இருக்குது, குழந்தைக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம். ஆ, இதுவும் கிழிஞ்சிருக்க. அடக்கடவுளே, என் புள்ள பசியில் கிடக்குமே.
என்ன இந்த மனுஷன் இன்னும் ஆளை காணோம்? இந்நேரம் வந்திருக்கணுமே, என்னாச்சுன்னு தெரியலையே.